நமச்சிவாய. இன்னைக்கு வந்து யாரை பற்றி பேச போகிறோன்னா, கடவூரின் கலயன்தன் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு பாடுனாங்க இல்லையா, அந்த கலயனார் பற்றி தான் இப்போ வந்து நம்ம பேச போகிறோம். இவங்களை வந்து குங்கிலிய கலயனார் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. குங்கிலிய கலய நாயனார் அப்படின்னு சொல்லலாம். குங்கிலிய கலயனார் அப்படிங்கிறது ஊரில் அவங்கள கூப்பிட்ட ஒரு பேர். இப்போ வந்து அவங்க அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருத்தராக இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்கிறோன்னா குங்கிலிய கலய நாயனார் அப்படின்னு சொல்கிறோம். அவருடைய வரலாறை தான் வந்து இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். இவர் எந்த ஊரில் வாழ்ந்தார் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து திருக்கடவூர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்மளுடைய சிவபெருமான் வந்து அங்கே அமிர்த கடேஸ்வரராக வந்து நம்மளுக்கு அருள்பாலிச்சிட்டு இருக்காரு. இன்றைக்கும் கூட நிறைய பேர் நம்ம திருக்கடவூருக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கோம். திருக்கடவூர் அப்படிங்கிறது வந்து யம பயத்தை நீக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, மார்க்கண்டேயன் அவர்களுக்கு வந்து அவர்களுக்காக காலனை காலால் எட்டி உதைத்த ஒரு இடம். சிவபெருமான் வந்து காலனை வந்து காலால் எட்டி உதைத்தார். யாருக்காக? மார்க்கண்டேயருக்காக வந்து காலனை காலால் எட்டி உதைத்தார். அதனால் வந்து இங்கே இந்த திருத்தலத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் யமபயம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஒரு ஊரில் தான், திருக்கடவூரில் தான் நம்மளுடைய இந்த குங்கிலிய கலய நாயனார் அவர்களும் அங்கே தான் வாழ்ந்து வந்தார். அங்கே வந்து இவர் வந்து ஓரளவுக்கு ஒரு நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம்தான். இவருக்கு வீடு வயல் எல்லாமே இருந்தது. ஆனால் ஆனால் இவர் வந்து என்ன செஞ்சார் அப்படின்னா, சிவ சிவனுடைய கோயிலுக்கு போய் சிவ தொண்டு செய்யக்கூடியதில் இவருக்கு விருப்பம் இருந்தது. இவரும் வந்து ஒரு அந்தணர் அப்படிங்கிறதுனால தினமுமே வந்து கோயிலுக்கு போகிறது, தினமும் அங்கே வந்து கைங்கரியம் பண்ணுறது எல்லாமே வந்து இவர் பண்ணுவார். அதில் முக்கியமாக இவர் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, குங்கிலியம் இருக்கு இல்லையா, குங்கிலியம் அப்படிங்கிறது வந்து கற்பூரம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ கூட வந்து நம்ம நாட்டு மருந்து கடைகளில் குங்குலியம் அப்படின்னு கேட்டால் வந்து கொடுப்பாங்க. அந்த குங்குலியத்தை வந்து நம்ம சாம்பிராணிலாம் போடுறோம்ல, தூப தீபம்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி குங்குலிய தூபம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் போடுவாங்க. நம்ம கோயில்களில் வந்து வாசனைக்காக போடக்கூடிய ஒரு விஷயம். அந்த குங்குலியத்தை ஒரு கலயத்தில் வச்சு அதை வந்து கோயில் முழுக்க குங்குலிய, அதாவது நம்ம சாம்பிராணி புகை போட்டு கோயில் ஃபுல்லாக வந்து நம்ம சுற்றி வரோம் இல்லையா, எல்லா இடத்துலையும் அந்த சாம்பிராணி புகை பரவணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி குங்குலியத்தை வந்து நெருப்பிலிட்டு அதில் வரக்கூடிய அந்த புகை வந்து கோயில் முழுவதும் பரவுவதற்காக சுற்றி வரக்கூடிய ஒரு கைங்கரியத்தை இவர் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தார்.
தினமுமே வந்து ஒரு அவருக்கு அந்த குங்குளிய கலக கல கலையம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த கலையத்துல குங்குளியத்தை போட வேண்டியது, கோயில் ஃபுல்லாக வந்து அந்த வாசனையை பரப்ப வேண்டியது, இதுதான் வந்து இவருடைய கைங்கரியமாக இருந்தது. தினமுமே அந்த வேலையை வந்து பண்ணிட்டு இருந்தார். நம்ம திருக்கோயில்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பொதுவாகவே சாம்பிராணி போடுறதுக்கும் அந்த மாதிரி குங்குளியம் போடுறதுக்கும் கோயில் ஃபுல்லாக வந்து தீர்த்தத்தை தெளிக்கிறதுக்கும் நிறைய பேர் வந்து அந்த கைங்கரியங்களெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இவருக்கு இருக்கக்கூடிய கைங்கரியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, குங்குளிய கலகத்தை வை வைத்திருந்து குங்குளிய வாசனையை கோயில் முழுவதும் பரப்புவது, சிவபெருமான் இருக்கக்கூடிய இடத்துலையும் குங்குளிய வாசனையை பரப்பக்கூடிய ஒரு கைங்கரியத்தை இவர் வந்து பண்ணிட்டு இருந்தார். இதை வந்து எந்த நிலைமையிலையும் கைவிடக்கூடாது, இதை வந்து பண்ணணும், எப்போவுமே இது வந்து சிவபெருமானுக்காக நான் பண்ணக்கூடிய ஒரு தொண்டு அப்படின்னு நினைச்சு அவர் பண்ணிக்கிட்டு இருந்தார். அது மட்டும் கிடையாது, சிவபெருமான் மீது அளவு கடந்த பக்தியும் இவருக்கு இருந்தது. ஒரு காலத்துல என்ன ஆச்சு அப்படின்னா, சிவபெருமான் எப்பவுமே சிவனடியார்களை வந்து சோதனைக்குள்ளாக்குவது அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். நீங்க சிவனை கும்பிட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு சோதனைகள் கண்டிப்பாக வரும். சோதனைகள் வருது அப்படின்னாலே சிவனுடைய பார்வை அப்படிங்கிறது நம்ம மேல இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். என்னடா நான் வந்து கோயிலுக்கு போறேனே, கும்பிடுறனே, வந்து சிவபெருமான் என்னை இவ்வளோ கஷ்டத்துக்கு உள்ளாக்குறாரே அப்படின்னு வந்து நினைக்கக்கூடாது. சிவபெருமான் உங்களுக்கு சோதனைகளை கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னாலே நீங்க சிவனை நெருங்கிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். அத அதே மாதிரி நம்மளுடைய இந்த குங்குலிய கலய நாயனாருக்கும் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா சோதனைகளை கொடுக்க ஆரம்பித்தார். அது ஒரு அளவுக்கு மேல பக்தி போகும் பொழுதுதான் நமக்கு அந்த சோதனைகளே வரும். அதே மாதிரி இவரும் வந்து முழுவதுமாக சிவபெருமான் மீது பயங்கரமான ஒரு பக்தி வச்சிருந்ததுனால தான் இவனை வந்து சோதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் முடிவு பண்ணி இவருக்கு பயங்கரமான வறுமையை உண்டாக்குறார். இவருக்கு வீடு இருக்கு, வயல் இருக்கு, நெல் நல்லா வந்து வளமையான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது நம்மளை வந்து கும்பிட்றாரு. இதே வறுமையில இருக்கிற ஒரு காலகட்டம் வந்தா எப்படி இவர் வந்து நம்மளை கும்பிட போறாரு, என்ன மாதிரி வந்து இவர் நடந்துக்க போறாரு அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிறதுக்காக சிவபெருமான் என்ன செய்யறார், இவருக்கு பயங்கரமான ஒரு வறுமையை வந்து உண்டாக்குறார். வறுமையை உண்டாக்குனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுல வரவே இல்லை. அதாவது வரவு அப்படிங்கிறது வந்து என்னது, ஒரு பணம் வந்து வீட்டுக்கு வரவு வந்தாதான் நம்மளால செலவு பண்ண முடியும் இல்லையா? அந்த மாதிரி வரவு அப்படிங்கிறது இவர் வீட்டுல இல்லாம போச்சு. அப்போ வீட்டுல இருக்கிறது எல்லாத்தையுமே செலவு பண்ணி செலவு பண்ணி ஒரு ஒரு நாள் சாப்பாட்டுக்கும் இதை செலவு பண்ணி அதை செலவு பண்ணி வீட்டுல இருக்கிற பாத்திரங்களெல்லாம் வந்து விற்று அத் அந்த மாதிரியான ஒரு வறுமை இவருக்கு வந்துடுச்சு. கடைசியில வந்து இவர்கிட்ட இருந்த நிலப்புலன்களை எல்லாம் வித்துட்டார். எல்லாத்தையும் வித்தாச்சு. இப்ப வீட்டுல விற்கிறதுக்கு வேற எதுவுமே கிடையாது. நகைகள்ல இருந்து பாத்திரங்கள்ல இருந்து நிலப்புலன்கள்ல இருந்து எல்லாத்தையுமே வித்தாச்சு. வித்து அன்னன்னைக்கு பசியை போக்கியாச்சு. இப்போ விற்கிறதுக்கு வேற எதுவுமே இல்லை அவர்கிட்ட. அந்த மாதிரியான ஒரு நிலைமை. ஒரு ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, இவங்களுக்கு வந்து எதுவுமே இல்லை. ஏதாவது விற்றாதான் பணம் வரும் அப்படிங்கிற ஒரு நிலைமை. விற்கிறதுக்கும் எதுவும் இல்லை, கையில் வந்து பணமும் இல்லை. எப்படி வந்து இவங்க வந்து சாப்பிடுவாங்க? இப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையிலையும் ஒரு ஒரு இதையும் விற்று சாப்பிடக்கூடிய அந்த பணம் வரும் இல்லையா, ஏதாவது ஒரு பொருளை விற்றா நம்மளுக்கு காசு வருது இல்லையா, அந்த பணத்துல கூட சிவபெருமானுக்கு தேவையான குங்குளியத்தை வாங்கி வச்சுட்டு மீதியை தான் வந்து இவர் என்ன பண்ணுவார், வீட்டுக்கு வந்து அரிசி வாங்குவார். அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தார். முதல் செலவு குங்குளியத்துக்கு, அப்புறம்தான் வீட்டுக்கு, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தார். இவருக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு வந்து சுத்தமாக கையில் காசு இல்லை, விற்கிறதுக்கு பொருளும் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து அவங்களுடைய மனைவி, குழந்தைகள் எல்லாருமே பட்டினியாக இருக்காங்க. ரெண்டு நாளைக்கு எந்த சாப்பாடும் சாப்பிடல. மூணாவது நாள் வந்து அவங்க மனைவி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, கழுத்தில் தாலி மட்டும், அதாவது பொண்ணால் ஆன விஷயம் அப்படின்னா தாலி மட்டும்தான் அவங்க வீட்டில் இருக்குது. அந்த தாலியவும் எடுத்து கொடுத்து இதை நீங்கள் விற்று அதில் வந்து அரிசி வாங்கிட்டு வாங்க, ஏற்கனவே ரெண்டு நாள் ஆகிப்போச்சு, நம்ம யாருமே சாப்பிடல, குழந்தைங்களும் சாப்பிடல, எல்லாருமே வந்து பட்டினியாக இருக்காங்க. இதே நிலைமை நீடிச்சதுன்னா நம்மளை வந்து அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால நீங்கள் வந்து இந்த தாலியை விற்று நீங்கள் அரிசி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்புகிறாங்க. இவரும் சரி, வீட்டில் குழந்தைங்களாம் கஷ்டப்படுறாங்க, நம்ம போய் அரிசி வாங்கிட்டு வருவோம்னு தான் அந்த தாலியை எடுத்துகிட்டு போகிறார். போகும்போது வழியில் ஒருத்தர் வந்து ஒரு வியாபாரி ஒரு பெரிய பொதி அப்படிம்பாங்க, அதாவது பெரிய மூட்டை மூட்டையாக வந்து எடுத்துகிட்டு வர்றது, அதை தான் வந்து பொதி அப்படிம்பாங்க. அந்த காலத்தில் மூட்டைகளை தான் வந்து பொதி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொதியை வந்து ஒரு பெரிய ஒரு வண்டியில், அப்போல்லாம் வந்து மாட்டு வண்டியில தான் வச்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அது மாதிரி வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு வர்றார். வரும் பொழுது இவர் வந்து எதேச்சியாக விசாரிக்கிறார், இது என்ன மூட்டை அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் பொழுது, இது வந்து குங்குலிய மூட்டை, இது வந்து நான் வந்து விற்பதுக்காக எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். உடனே இவருக்கு வந்து கலையனாருக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். நான் வந்து சிவபெருமானுக்கு குங்குளியம் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன், அவங்க சிவபெருமானோட திருவருளால இவ்வளவு குங்குளியம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துறார். நான் இந்த மாதிரி ஒரு பொன்னாலான ஒரு இதை நான் தரேன், அந்த பொண்ணை நீ வாங்கிட்டு எனக்கு இந்த குங்குளியத்தை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து கேட்குறார். அந்த வியாபாரியும் சரி நீங்கள் வந்து கொடுங்க, பொண்ணு கொடுங்க, அந்த பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து உங்களுக்கு குங்குளியத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே கையில் வந்து முடிஞ்சு வச்சிருக்கக்கூடிய அந்த தாலி, அவர் மனைவியுடைய பொன்னாலான தாலியை வந்து எடுத்து அவர் அந்த வியாபாரி கிட்ட கொடுத்துட்றார். கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த வியாபாரியும் அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ பொதி இவருக்கு கொடுக்கணுமோ அந்த பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி இவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் போயிடுறார். இப்போ வந்து நிறைய குங்குளியம் கிடச்சிருச்சு இவருக்கு. இவருக்கு ஒரே சந்தோஷம், ஆஹ் இந்த வச்சு நான் வந்து சிவபெருமானுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியத்தை நான் வந்து தடையில்லாமல் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த பொதியெல்லாம் எடுத்துட்டு போய், குங்குளிய பொதியெல்லாம் எடுத்துட்டு போய் கோயில்லையே உங்களுக்கு வந்து ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க.
இப்போ கோயிலில் வந்து நம்ம உபயோகிக்கக்கூடிய பொருட்களெல்லாம் வைக்கிறதுக்குன்னே ஒரு அறை அங்கே இருக்கும், எல்லா கோயில்கள்லேயும் இருக்கும். அதே மாதிரி இவருக்கும் குங்குலியம் வைக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து இவர் வந்து தினமுமே குங்குலியம் வந்து போடக்கூடியவர் இல்லையா, அதனால வந்துட்டு அவருக்கு குங்குலியம் அடுக்கி வைக்கிறதுக்காகவே ஒரு இடம் கோயிலில் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல கொண்டு போய் இவர் என்ன பண்ணிட்டாரு, இந்த வாங்கின குங்குலியத்தெல்லாம் கொண்டு போய் அங்கே அடுக்கி வச்சுட்டாரு. வச்சுட்டு இவர் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, ரெண்டு நாளாக நம்மளால எதுவும் பண்ண முடியல, இன்னைக்கு வந்து சிவபெருமானுக்கு குங்குலியம் போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, குங்குலியம் எடுத்து குங்குலிய சேவையை செய்ய ஆரம்பிச்சிடுறாரு. கோயிலுக்கு வந்து குங்குலியம் போடுறது வைக்கிறது, வீட்டில் வந்து மனைவியும் மக்களும் பட்டினியா இருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறதே இவங்களுக்கு வந்து ஞாபகமே இல்லை. சிவபெருமானுக்கு கைங்கரியம் செய்ய ஆரம்பிச்சிடுறாரு. செய்ய ஆரம்பிச்சு அதுலேயே வந்து இவருக்கு வந்து மனநிறைவு ஏற்பட்டுருது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு நாளாக பட்டினியாக கிடந்ததுனால பசி மயக்கம் வேற இவருக்கு, கோயிலே படுத்து தூங்கவும் தூங்கிடுறார். வீட்டில் வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, ஏற்கனவே ரெண்டு நாள் பட்டினி, மூணாவதா இன்னைக்கும் பட்டினி, மூணு நாள் பட்டினி இருந்ததுனால அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு மாதிரி கறக்கமாயிரும் இல்லையா. மூணு நாள் சாப்பாடு எதுவும் சாப்பிடலைன்னா எந்த மாதிரி இருப்போம் நம்ம, அதே மாதிரி அவங்களுக்கும் வந்து ஒரு மாதிரி கறக்கமாயிடுது. எல்லாருமே அப்படியே அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. ஒரு கறக்கத்திலேயே பசி மயக்கத்திலேயே அப்படியே படுத்து தூங்கிடுறாங்க. குழந்தைங்க எல்லாரும் தூங்கிடுறாங்க, இவருடைய மனைவியுமே படுத்து தூங்கிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி அந்த கலையனாருடைய மனைவியுடைய கனவுல சிவபெருமான் ஒரு காட்சியை வந்து காண்பிக்கிறார். என்ன காட்சியை காண்பிக்கிறார் அப்படின்னா, அவங்களுடைய வீடு, அவங்க கலையனாருடைய வீடு வந்து அவங்க கனவுல வருது. ஆனா எப்படி வருதுன்னா, செல்வ செழிப்போடு இருக்கிற மாதிரி ஒரு கனவு வருது. அதாவது அவங்க அவங்க வந்து வீடு நிறைய என்னென்ன செல்வங்கள் இருக்குதோ, அந்த காலகட்டத்தில் என்னென்ன செல்வங்கள் இருந்ததோ அத்தனை செல்வங்களும் அவங்க வீட்டில் நிறைஞ்சு கிடக்கிற மாதிரி, ஒரு பக்கம் தானியம் நிறைஞ்சு கிடக்குது, இன்னொரு பக்கம் வந்து பொண்ணும் பொருளும் நிறைஞ்சு கிடக்குது. இந்த மாதிரி வந்துட்டு என்னென்ன செல்வங்கள் இருக்கோ வீடு ஃபுல்லாக அந்த செல்வங்கள் எல்லாமே நிறைஞ்சு கிடக்கிற மாதிரி இவங்களுக்கு கனவு வருது. கலையனாருடைய மனைவிக்கு கனவு வருது. அந்த கனவு கண்டு அவங்க முழிச்சிடுறாங்க. முழிச்சதுக்கு அப்புறமா எந்திரிச்சு வீட்டுக்குள்ள போயிட்டு எல்லாம் என்ன இருக்கு ஏது இருக்குன்னு பாக்குறதுக்காக போறாங்க. போனா இவங்க கனவுல கண்ட அதே காட்சி நினைவுலையும் அதே நடக்குது. உள்ள போய் பாக்குறாங்க, வீடு ஃபுல்லா வந்து பொண்ணும் பொருளும் நிறைஞ்சிருக்கு. அதையும் தாண்டி தானிய வகைகளும் நிறைந்திருக்கிறது. நெல் பருப்புன்னு சொல்லிட்டு எல்லா தானிய வகைகளும் வீடு முழுவதும் நிறைந்திருக்கிறது. அதை பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரு நிமிஷம் என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிறதே புரியல. அதுக்கப்புறம் தான் இவங்க யோசிக்கிறாங்க, இதெல்லாமே சிவபெருமானுடைய அருள் தான் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறாங்க. இப்போ சிவபெருமானுடைய அருள்னால தான் நம்மளுக்கு வந்து வீடு முழுவதும் நம்மளுக்கு எல்லா செல்வமும் நிறைஞ்சு இருக்கு அப்படிங்கிறத உணர்ந்துட்டாங்க. அப்புறம் வந்து என்ன செய்யறாங்க, அப்போ முதல்ல நம்ம சிவனடியார்களுக்கு அமுது படைக்கணும். சிவனுடைய இதனால தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு, சிவனுடைய அருள்னால தான் நம்மளுக்கு இதெல்லாமே கிடைச்சிருக்கு. அதனால முதல்ல சிவனடியார்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு அடுத்த நாளே வந்து என்ன பண்றாங்க, சிவனடியார்களுக்கு விருந்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. எல்லாமே அங்கேதான் எல்லாமே இருக்கு, அப்புறம் விருந்து வைக்கிறதுக்கு என்ன குறை, முதல்ல அவங்களுக்கு விருந்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு விருந்துக்கு ஏற்பாடு பண்றாங்க. அதே மாதிரி கோயில்ல வந்து என்ன ஆச்சு அப்படின்னா, கோயில்ல வந்து நம்ம கலயனார் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்காரு இல்லையா, அவருடைய கனவுல சிவபெருமான் போய் என்ன சொல்றாரு அப்படின்னா, வீட்டுல போய் பாரு அப்படிங்கிறாங்க. வீட்டுல போய் பாரு அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே கேட்குது, சிவபெருமான் தான் சொல்றாங்க. ஆஹ் இவங்க வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு மாதிரி ஒரு சந்தேகமா இருக்குது, வந்து நமக்கு சிவபெருமான் தான் சொல்றாங்களா, அசரீரியா கேக்குதா, கனவுல கேக்குதா, அவங்க ஏற்கனவே ஒரு பசி மயக்கத்துல இருப்பாரு இல்லையா, அது மாதிரி ஒரு மாதிரி. ஆனா வந்து சிவன் தான் சொல்றாரு அப்படிங்கிறது இவருக்கு தெரியுது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகுது, சரி நம்ம வீட்டுல போய் பார்க்க தானே சொல்றாங்க, இதுக்கப்புறம் இவ் சிவபெருமான் சொன்னதுக்கு அப்புறமும் அதை மறுத்து நம்ம வந்து கோயில்ல வந்து இருக்கக்கூடாது, வீட்டுக்கு போக சொன்னாங்களா நம்ம வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, தலைக்கு மேல கையை எடுத்து கும்பிட்டுக்கிட்டே சிவபெருமானை வந்து வேண்டிக்கிட்டே வந்து வீடை பார்க்க போறாரு. வீடுக்கு போய் பார்த்தா வீட்டுல ஃபுல்லா வந்து எல்லா செல்வமும் நிறைஞ்சிருக்குது, ஒரே வந்து விழா கோலமா இருக்குது. என்ன ஆச்சுன்னே இவருக்கு புரியல. போய் மனைவி கிட்ட கேட்குறாரு, என்ன ஆச்சு அப்படிங்கிறப்போ மனைவி சொல்றாங்க, இந்த மாதிரி சிவபெருமான் என்னுடைய கனவுல இந்த காட்சியை காமிச்சாரு, நான் எந்திரிச்சு பார்த்தேன், அது நிஜமா இருந்தது, சிவபெருமான் அவர்களை வந்து நம்மளுக்கு வந்து அருள் புரிஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து சொல்றாங்க. சொன்ன உடனே கலைஞருக்கு ஒரே சந்தோஷம், சிவபெருமான் வந்து எனக்காக வந்து அருள் புரிஞ்சாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சந்தோஷமா தானே இருக்கும். அப்புறம் அவங்க மனைவி என்ன பண்றாங்க, இது எல்லாமே தன்னுடைய கணவர் செய்யக்கூடிய கைங்கரியத்தால் மட்டும்தான் சிவனுடைய அருள் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத அவங்க மனைவி முழுவதுமாக நம்பினாங்க. அதனால சிவனடியார்களுக்கு மத்தியிலேயே தன்னுடைய கணவரையும் அமர வைத்து எல்லாருக்கும் சேர்ந்து சிவனடியார்களுக்கு விருந்து படைக்கிற மாதிரி இவருக்கும் சேர்த்து விருந்து எல்லாருக்குமே வந்து அமுது படைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு ஒரு தடவை சிவபெருமானோட அருள் வந்து இவங்களுக்கு கிடைச்சிருச்சு. இந்த வச்சு இவங்க வந்து நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இவரும் வந்து வழக்கமா பண்ணக்கூடிய அந்த குங்குலிய கைங்கரியத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒரு நாள் என்ன ஆகுது, பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்பனந்தாள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர், அங்க வந்து நம்ம சிவபெருமான் சடையப்பநாதரா வந்து அருள் பாலிச்சிட்டு இருக்காரு. ஆனா அங்க வந்து என்ன ஆகியிருக்கு, சிவலிங்கம் ஆஹ் சரிந்து, அதாவது கொஞ்சம் சாய்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் மக்கள் வந்து பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க, அதாவது திடீர்னு வந்து இந்த லிங்கம் வந்து சாய்ந்து விட்டது. லிங்கம் சாய்ந்ததை வந்து மன்னருக்கு வந்து ரொம்பவே வந்து மன கஷ்டமா போயிடுச்சு. மன்னர் எவ்வளவோ முயற்சி செய்து அந்த சிவலிங்கத்தை நிமிர்த்தி வைக்கிறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனாலும் இந்த சிவலிங்கம் நிமிரவே இல்லை, சாஞ்சே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி பரவுது. இந்த செய்தி நம்மளுடைய கலைஞருடைய காதுக்கு எட்டுது. இப்ப கலைஞர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, நேராக வந்து நம்ம போவோம், நம்ம போய் நம்மளால் முடிஞ்ச கைங்கரியத்தை நம்ம பண்ணுவோம். அதான் திருக்கடையூர்ல இருந்து இவர் வந்து திருப்பனந்தாளுக்கு போறார். திருக்கடையூர்ல அமிர்தகடேஸ்வரரை கும்பிட்டுட்டு நான் இந்த மாதிரி போய் மன்னருக்கு என்னால் முடிஞ்ச உதவியை நான் பண்ணணும், சிவலிங்கம் சாய்ந்திருக்கு அப்படிங்கிறாங்க, அது மன்னருக்கு மனசுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துது அப்படின்றாங்க. மன்னருக்கு கஷ் இருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை போக்குறதுக்காக நான் வந்து அங்கே போய் என்னால் முடிஞ்ச கைங்கரியத்தை நான் வந்து பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய அமிர்த கடேஸ்வரரை கும்பிட்டுட்டு திருப்பனந்தாளத்துக்கு போகிறாங்க. இப்போ திருப்பனந்தாளில் ஏன் வந்து அந்த லிங்கம் சாய்ந்து இருந்தது அப்படின்னு சொன்னால், அங்கே வந்து ஒரு தா தாடகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பெண் இருந்தாங்க. தாடகை அப்படின்னா ஆதி சைவ குலத்துல வந்த ஒரு பெண். அவங்க வந்து தினமும் நம்ம லிங்க திருமணிக்கு வந்து மலர் மாலை சாற்றக்கூடிய ஒரு கைங்கரியத்தை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து பண்ணும்பொழுது ஒரு நாள் வந்து என்ன ஆயிடுது அப்படின்னா, அவங்க மலர் மாலையை வந்து லிங்க திருமணியில வந்து சாத்துறதுக்கு முற்படும் பொழுது அவங்களுடைய இடுப்பில் இருக்கக்கூடிய ஆடை அவிழக்கூடிய ஒரு நிலைமை வந்துடுது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளா இருந்தால் என்ன பண்ணுவோம், உடனே அந்த மாலையை வந்து அங்கே கீழே வச்சுட்டு நம்மளுடைய ட்ரெஸ்ஸை சரி பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அதை சாத்துவோம். இந்த அம்மா வந்து அதை பண்ணலை. இந்த அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, முழங்கை இருக்கு இல்லையா, முழங்கையினால ரெண்டு சைடும் இடுப்புல அந்த ட்ரெஸ்ஸை வந்து பிடிச்சிக்கிட்டு கையில் இருக்கிற மாலை போட வந்த மாலையை கீழே வைக்காம அது எது போடுறதுக்கு வந்துட்டோம் அந்த நிலைமையில வந்து ட்ரெஸ் ஆகுது அப்படின்னா அதை வந்து முழங்கையில பிடிச்சிக்கிட்டு இதை கீழே வைக்காம அந்த லிங்கத்துக்கு போடுறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஆனா எட்டலை. கையை நீட்டுனா தானே எட்டும், கையை நீட்டலைன்னா எப்படி எட்டும், எட்டலை. அது முயற்சி பண்றாங்க. முயற்சி பண்ணிட்டு அவருக்கு மாலையை சாத்துனதுக்கு அப்புறம் தான் என்னுடைய உடையை நான் சரி பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு மனநிலைமையில இவங்க வந்து அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து உணர்ந்த சிவபெருமான் வந்து என்ன இது பண்ணிட்டாருன்னா, என்னுடைய பக்தி என் கழுத்துல மாலை போடுறதுக்காக ரொம்பவே ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அதனால நான் வந்து அவளுடைய மாலையை சாய்ந்து ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு அந்த லிங்க திருமேனியை கொஞ்சம் சாய்ச்சி அந்த மாலையை வந்து வாங்கிக்கிறார். இதனாலதான் வந்து அந்த லிங்கம் வந்து சாய்ந்து போய்விட்டது. இதை வந்து நிமிர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த மன்னன் வந்து முயற்சி பண்றாங்க. இந்த முயற்சியில அவங்களுக்கு தோல்விதான். யானை, அதாவது கயிறு கட்டி அந்த லிங்கத்துல கயிறு கட்டி யானையை வச்செல்லாம் இழுத்து பார்த்துட்டாரு. ஆனா லிங்கம் நிமிர்ந்த பாடா தெரியல. இப்போ வந்து நம்மளுடைய குங்கிலிய கலய நாயனார் அங்க போறார். அங்க போயிட்டு என்ன பண்றாரு, நான் வந்து முயற்சி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, லிங்கத்துல ஒரு கயிறு கட்டி அந்த கயிறை தன்னோட கழுத்துல கட்டி இழுக்கிறாரு. கழுத்துல கட்டி இழுக்கும் போது சிவபெருமானுக்கு என்ன தோணும், என்னுடைய பக்தன் கழுத்துல வந்து கட்டி இழுக்கிறான், அவனுக்கு ஏதாவது ஆயிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டார், உடனே அவர் இழுக்கிற ஆரம்பிக்கிற அந்த சமயத்திலேயே லிங்க திருமணியை நேரா நிக்கிற மாதிரி பண்ணிட்டாரு. இது வந்து நம்ம திருப்பனந்தாள் அப்படிங்கிற ஊர்ல நடந்திருக்கு. திருப்பனந்தாள் அப்படின்னு ஏன் பேர் வந்ததுன்னா, பனை மரத்துக்கு அடியிலே நம்மளுடைய சிவபெருமான் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஊர் தான் திருப்பனந்தாள். அது பனை மரத்தின் தாள், தாள்னா அடியில இருக்கிறது தான் தாள் அப்படிம்பாங்க. இப்போ திருப்ப பனை மரத்தின் தாளிலே சிவபெருமான் காட்சி கொடுக்கறதுனால இந்த ஊருக்கு திருப்பனந்தாள் அப்படின்னு பேர் வந்தது. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சடையனார் அப்படிம்பாங்க அந்த ஊர்ல சிவபெருமான. சடையனாரை வந்து நிமிர்த்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து நம்மளுடைய குங்கிலிய கலய நாயனாருக்கு கிடைத்தது. அதை பார்த்து மன்னரும் பெருமகிழ்ச்சி அடைந்தார். இவருக்கு வந்து சிவபெருமானுடைய அருள் பரிபூரணமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊர்ல இருக்க எல்லாருமே வந்து அந்த ஒரு சம்பவத்தால நம்புனாங்க. அப் அப்படி வந்து தன்னுடைய அடியாருக்காக சிவபெருமான் இறங்கி வந்தார். அந்த அளவுக்கு இவர் பக்தி வச்சிருந்தார். அதனாலதான் இவர் வந்து இப்போவும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருத்தராக இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து இவர் சாதாரணமான ஒரு வாழ்க்கை, அவருக்கு வந்து சிவபெருமானுடைய அருள் முழுவதுமாக கிடைத்தது. கடைசி வரைக்கும் அந்த குங்குளிய சேவையை செஞ்சு நல்லபடியா சிவபதம் அடைந்தார் அப்படிங்கிறது இவருடைய வாழ்க்கை வரலாறு. இதுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்மளுக்கு எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் நம்ம வந்து சிவபெருமானுக்கு ஒரு கைங்கரியம் பண்றோம் அப்படின்னு சொன்னா அதை கடைசி வரைக்கும் பண்ணிடணும் அப்படிங்கிறது தான் இதுல வந்து இருக்கக்கூடிய ஒரு கருத்து. அதாவது தனக்கு சாப்பாடு இல்லை அப்படிங்கிறப்ப கூட நான் வந்து சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய கைங்கரியத்தை செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அப்படின்னு சொன்னா அந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திப்பேன், அந்த எனக்கு சாப்பாட்டுக்காக நான் யோசிக்க மாட்டேன் அப்படின்னு இவர் சொன்னார் இல்லையா. அதுதான் வந்து இவர் வந்து சிவபெருமான் மீது வைத்திருக்கக்கூடிய பரிபூரணமா பரிபூர்ணமான ஒரு பக்திக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது. அதனால தான் இன்னைக்கும் அவர் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவராக இருக்கிறார். குங்கிலிய கலய நாயனாரின் வரலாறு இதுதான். நமச்சிவாய.